என் அருமை தமிழ் மக்களே, உங்களுக்கு நான் அட்வான்ஸாக பொங்கல் வர முன்னாலேயே உங்களுக்கு ஒரு பொங்கல் ஸ்வீட்டு, அழகான ஒரு பொங்கல் செய்து உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னு கேட்டால் பொங்கல் வர முன்னாலேயே, தை மாதம் பிறக்க முன்னாலேயே நம்ம பொங்கலை நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதனால இப்போவுமே நான் உங்களுக்கு ஒரு பொங்கல் செய்து காட்டியிருக்கேன். ரொம்ப அருமையாக செய்திருக்கேன், ரொம்ப ருசியாக இருக்குது, மணமாக அழகாக செய்திருக்கேன். அதை மாதிரி நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க, செய்து சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. இப்போ இதில் வந்து இதில் பச்சரிசி இருக்குது. நம்ம நல்ல குவாலிட்டியான சுத்தமான பச்சரிசி இருக்குது. அதுக்கு பிறகு இதில் வந்து சிறுபயிறு இருக்குது. சிறுபயிரும் நல்ல சுத்தமான நல்ல குவாலிட்டி சிறுபயிறு இருக்குது. அதுக்கு பிறகு கரும்பு கருப்பட்டி, நம்ம நாட்டில் வந்து இதை மண்டவலான்னு சொல்லுவாங்க, கரும்பு கருப்பட்டி இருக்குது. நம்ம இதில் வந்து கொல்லாங்கொட்டை பருப்பு இருக்குது. இந்த கொல்லாங்கொட்டை பருப்பை இந்த நெய்யில் லேசாக வறுத்துக்கிடணும் மக்கள். நெய்யில் லேசாக இளம் வறுப்பு வறுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து பொங்கலில் போடணும், மணமாக இருக்கும். கொஞ்சம் மேல்தால பொங்கல் பண்ணும் பிறகு கொஞ்சம் நெய் ஊற்றியும் விடணும். அதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம இலச்சின்னு சொல்லி, இலச்சி ஏலக்கான்னு சொல்லுவாங்க தமிழில். இது த நம்ம வந்து இலச்சின்னு நார்மலாக சொல்கிறோம், ஆனால் என் தமிழில் வந்து ஏலக்கான்னு சொல்லுவாங்க. அது பவுடர் பண்ணி வச்சுருக்கு, அதை கொஞ்சம் போட்டால் மணமாக இருக்கும். அதுக்கு பிறகு பொங்கலும் நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் வந்து சிறுபயிறு, அரிசி, கருப்பட்டி இது மூணுலேயுமே எந்த கிண்ணத்தில் நீங்கள் அளந்து எடுக்குதீங்களோ, ஒரு கிண்ணம் சிறுபயிறு எடுத்தால் அதே அளவு ஒரு கிண்ணம் அரிசி எடுக்கணும், அதே அளவு ஒரு கிண்ணம் இது கரும்பு கருப்பட்டி எடுக்கணும். மூணுமே ஒரே அளவு எடுக்கணும், குறைச்சி குட்டி எடுக்காதுங்க. ஒரு கிண்ணத்தில் ஒன்று எடுத்தால் அதே அளவில் தான் மூணு எடுக்கணும். அதுக்கு பிறகு சிறு பயிரை கொஞ்சம் இளம் வறுப்பு வறு வறுத்து எடுத்துக்கிடுங்க மக்களே. லேசாக, ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, அது கலர் மாறிடும். லேசாக இளம் வறுப்பு வறுத்து எடுத்துக்கிடுங்க, அப்போ கொஞ்சம் நல்ல மணமாக நல்லாயிருக்கும். இதை குக்கரில் போடணும். பருப்பு சிறுபயித்தம் பருப்பு, இது சிறுபயிரும் அரிசியையும் நல்லா தண்ணியில் கழுவிக்கிடுங்க. நான் சிறுபயிரையும் நல்லா தண்ணியில் கழுவிருக்கேன், அதே மாதிரி அரிசியும் நல்லா தண்ணியில் கழுவிருக்கேன். கழுவி ரெண்டையும் சேர்த்து குக்கரில் போட்டுட்டேன். ஆ இனிமேல் இதில் இதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றும்போது சொல்கிறேன். சிறுபயித்தையும் அரிசியையும் குக்கரில் போட்டாச்சு. பருப்பும் சேர்ந்து இந்த உலக்குக்கு ரெண்டு உலக்கு போட்டிருக்கு. ஆ ரெண்டு உலக்கு போட்டிருக்கு. இனிமே தண்ணி வந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி, இந்த கிளாஸுக்கு அஞ்சு கிளாஸு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்.
பருப்பும் அரிசியும் சேர்ந்து ரெண்டு கிளாஸுக்கு அஞ்சு கிளாஸு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் எந்த எந்த பாத்திரத்தில் நீங்கள் அரிசியும் பருப்பும் எடுத்தாலும் அதுக்கு வந்து அஞ்சு அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அப்போ தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுங்க, ரொம்ப போடாண்டாம். இப்போ குக்கரை அடைச்சிட்டேன். என்னமே மூணு விசில் வரட்டு. மூணு விசில் வந்த பிறகு கொஞ்சம் கேஸை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. உடனே அண கேஸை அணைக்காதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கேஸை அப்படியே குறைச்சி வச்சுட்டு விட்டுட்டு அதுக்கு பிறகு கேஸை ஆஃப் பண்ணிருங்க, பந்து பண்ணிடுங்க. பிறகு நீங்கள் அதை திறந்து குக்கரை பாருங்கள். பொடி பண்ண மண்டலத்தில் கரும்பு கருப்பட்டியில் ஒரு அரை கிளாஸு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி இதை சூடு பண்ணி அப்படியே சூடில் நல்லா இலக்கி வைக்கணும். இலகு நல்லா இலகின பிறகு அதை அதுக்கு பிறகு நம்ம அரிச்சு நல்ல ப ஏதோ ஒரு செடி இல்லாமல் அரித்து அதுக்கு பிறகு பொங்கலில் இதை ஆட் பண்ணணும், ஊற்றணும். கொலண்டை பருப்பை இப்போ நெய்யில் வறுக்கேன். அது லேசாக நெல் நெய்யில் பொரியட்டு. இப்போ ஏலக்காய் போடுறேன். ஆ ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி போட்டாச்சு. கொலாட்டை பருப்பு போடுறேன். கொலாட்டை பருப்பு போட்டாச்சு. அதுக்கு பிறகு கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கத இப்போ நான் நெய் ஊற்றுறேன், சுத்தமான நெய். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு டீ ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. அப்போ நல்ல மணமாக நல்ல ருசியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூனு ரெண்டு டீ ஸ்பூனு நெய் ஊற்றிட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், பொங்கல் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா? மண்டவலம் வெந்நீரில் நல்லா காய்ச்சி சூடு பண்ணி காய்ச்சி வச்சுருக்கத அரிச்சு ஒரு து துரும்போ தூசியோ இல்லாமல் அரிச்சு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ம் பொங்கல் இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இருக்கணும் பொங்கல். பொங்கல் நாள் வர முன்னாலேயே உங்களுக்கு முன்னதாக ஒரு பொங்கல் நல்வாழ்த்து சொல்லி ஹாப்பி பொங்கல் சொல்கிறேன். மக்களே, இப்போ நான் செய்திருக்க பொங்கலை நான் சாப்பிட்டு எவ்வளோ ருசியாக இருக்குன்னு இவங்ககிட்ட சொல்கிறேன். ஆ ஆ நல்ல ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. என்ன, பாய்.